உலகத்துல நீ இப்படி எல்லாம் ஒரு தலைவர் நினைச்சு பாரு. முதலமைச்சர் ஆயிட்டாப்ல தாத்தா, முதலமைச்சர் ஆயிட்டாப்ல. உட்கார்ந்து இருக்கும்போது கோப்புகள் உனக்கு புரியாத ஃபைல் ஃபைல் தமிழ்ல சொல்லணும்ல உனக்கு ஃபைல் வருது. இந்த பக்கம் ஒரு பெரிய அடுக்கு ஃபைல், இந்த பக்கம் ஒரு இது கோப்புகள். என்னது யார் கேட்கிறான்? தாத்தா முதலமைச்சர். என்னது அதிகாரிட்டா? ஐயா இது ரொம்ப முக்கியமான ஃபைல்ஸியா, உடனே கையெழுத்து போடணுங்கய்யா. இது கொஞ்சம் அவசரம் இல்லைங்கய்யா, இதை மெதுவா பார்த்து கையெழுத்து போடலாம். எங்காலு? அப்ப முதலமைச்சர் நாற்காலிக்கு முக்கியமில்லாத ஃபைல்லாம் வருது. எப்படி? ஏய் கரும முடிச்சவனே, எல்லா ஃபைலும் முக்கியமானதுதான், உடனே பார்த்து கையெழுத்து போடணும், அதுதான் முக்கியம். அவன் தான் காமராஜ். விளங்குதா? போட்டான். திருப்பியே இந்த மாதிரி ஒரு மாணவனுக்கு கண்ணு போயிருச்சு விளையாட்டுல. அப்ப ஒண்ணு வழி இல்ல, தாத்தாட்ட போய் கெஞ்சிது இந்த குடும்பம், என் பிள்ளைக்கு கண்ணு போயிடுச்சியா, அமெரிக்கா போயிட்டு வெளிநாட்டுல போய் அறுவை சிகிச்சை பண்ணாதான் பார்வை வரும்னு சொல்றாங்க சாமி, அதுக்கு பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா, ஏதாவது ஒரு உதவி பண்ணி விடுங்கய்யா, வெளிநாட்டுல போய் என் பிள்ளைக்கு அறுவை சிகிச்சை பண்ணி இந்த கண் பார்வையை கொண்டு வரணும்யா, அவன் வாழ்க்கையே குருட்டா போயிருமியா, இருட்டா போயிருமையான்னு அழுதவன, ஆ ஆ ஆ இருங்க இருங்கன்னு அதிகாரியை கூப்பிடு. என்னது ஐயா மெதுவா அது என்ன ப்ராக்ரஸ் ஆகி வரணுமையா, கவர்மெண்ட் ப்ரொசீஜர், அவங்க மொழி இப்படி தானே இருக்கும், ப்ரொசீஜர் டூ மந்த்ஸ் ஆகுமையா அப்படின்னா எளவாகும், ரெண்டு மாசம் வரைக்கும் கண்ணு இருக்குமா, புள்ள குருடா போனா நீ பதில் சொல்லுவ? உடனே போடு, உடனே போட்டு அவனுக்கு உடனே பாஸ்போர்ட் விசா கொடுத்து வெளிநாட்டு போய் அறுவை சிகிச்சை பண்ண ஏற்பாடு பண்ணு. ஏ இங்க பாருங்க இங்க பாருங்க, தேசிய கீதம் பாடப்படும் போது, நாட்டு பாட்டு பாடப்படும் போது எந்திரிச்சு நின்று மரியாதை செலுத்தணுங்கிறது ஒரு மரபு, ஒரு முறை. ஆனால் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது கிணத்துக்குள்ள ஒரு குழந்தை விழுந்துருச்சுன்னா பாட்டு முடிகிற வரை நிக்கப்படாதே, உடனே கிணத்துல குளிச்சு காப்பாற்றணும். ஆனா பைத்தியக்காரா இப்படி இப்படி இந்தியாவில எவனாவது ஒரு தலைவன் சிந்திச்சிருப்பான் நீ நினைக்கிற? டேய், தேசிய கீதம் பாடப்படுற வரைக்கும் நிக்க கூடாதா, குழந்தை கிணத்துக்குள்ள விழுந்துருச்சுடா, உடனே ஓடி போய் குதிச்சு காப்பாத்தணும்டா. அதான்டா இது சட்டம், அது நோட்டம், அது போடா பாஸ்போர்ட் போடுறா, பிள்ளைய அனுப்புறா. அதனாலதான் அவன் பெரும் தலைவன், அதனாலதான் அவன் வையத்துள் வாழ் வாழ்ந்து வாழ்ந்தவன், அதனாலதான் தமிழ் பேரினத்தின் குல தெய்வம் அவன் குல தெய்வம். ஏன் ஒண்ணு ரெண்டு கிடையாது, சாதாரணமா சொல்லிட்டு போறதுக்கு ஒண்ணு ரெண்டு கிடையாது. அவரை மாதிரி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்பதையே நீ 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 வந்து கனவுளோட நினைக்க முடியாது, கனவுளோட நினைக்க முடியாது.
பெரும் மேதை. படிக்கலைன்னு சும்மா படிச்சவன் தான் அறிவாளியா இருக்கான்டா. படிச்சவன் தான் எல்லா பேரும் முட்டாப்புல. காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற காவாடி போய் பூரா படிச்சவனா தான்டா. ஏய், இப்படி ஒரு தலைவர் வர்றா. வட மாவட்டத்துல முதலமைச்சர் ஆயிடுறாரா தாத்தா. ஆறு மாசத்துல தேர்தலை நின்று வெல்லணும். ஆறு மாசத்துல தேர்தல் நின்று வெல்லணும். வெல்லன்னா இந்த பதவி செய்யக்கூடாது. முதலமைச்சர் ஆயிட்டாரு. இப்ப ஆறு மாசத்துக்கு இடையில தேர்தல் நின்று வெல்லணும். தேர்தல் நடக்குது, குடியாத்தத்தில் நடக்குது. குடியாத்தத்துல நிக்கிறாரு கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு வேட்பாளர் கோதண்டம்னு எதிர்த்து நிக்கிறாப்ல. எதிர்த்து நிக்கிறாப்ல. தாத்தாவும் நிக்கிறாரு. தாத்தா நிற்கும் போது சனம் முதலமைச்சர்ல காமராஜே என்கிட்ட ஒண்ணுமே இல்லாத போதே மனுவை கொடுத்து கும்பிடுது சனம். ஐயா எங்களுக்கு வேலை இல்லையா, ஐயா எங்க வீட்டை இடிக்கிறான் ஐயா, ஐயா எங்களுக்கு தண்ணி வரலையா, ஐயா எங்களுக்கு ஒண்ணும் கிடைக்கலையான்னு. அவன் முதலமைச்சரு. அவன் ஓடி அந்த சனம் சொல்லுது, எங்களுக்கு பாலம் இல்லை, நடக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி, ஒரு பாலம் கட்டி கொடுங்க, உங்களுக்கே ஓட்டு போடுவோம்னு. அவர்கிட்ட ஒரு பழம் இருக்குல்ல, ஆகட்டும் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். முதலமைச்சர் என்ன சொல்லிருக்கலாம்? கட்டித்தாரேன் கட்டித்தாரேன் எனக்கு ஓட்டு போடுங்க. இன்னைக்கு இந்த பிக்காளி பயிலுக்கு கேன பயிலுக்கு என்ன பண்ண? ஏய், நாலு வருஷம் ஏற்று பார்க்காத நீ இப்ப வீடு தேடி அரசு, வீடு தேடி அரசு, மக்கள் ரோடு தேடிய மக்கள் ரோடு தேடி போயிட்டேன் போராட்டம். இவன் நாள் வீடு தேடி போகாம நீ சுடுகாடு தேடி போயிட்டு இருந்தீங்களா? என்ன பண்ணிட்டு இருந்த? அவன் ஒரு கிழவன் சொல்றான் பாருங்க, ஆஹ் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம், முதலமைச்சர் ஆகிட்டாரு பார்க்கலான்றவங்கள நான் கட்டித்தாரேன்னு சொல்லல. அப்ப கூட வந்த தலைவர்கள் கேட்கிறாங்க, ஐயா சனா அப்படி கேக்குது இல்லையா, கட்டித்தாரேன்னா ஓட்ட நமக்கு போடுற தப்பா போயிரும்ல, தப்பா போயிரும். நம்ம முதலமைச்சரா இருக்கோம், நம்மகிட்ட பதவி இருக்கு, அதிகாரம் இருக்கு, நம்ம செய்யறோம்னு சொன்னா சனா நமக்கு ஓட்ட போட்டோம். ஆனா எதிர்த்து நிக்கிற கோதண்டத்துக்கிட்ட ஒண்ணும் இல்லை இல்ல, அது எப்படி நம்ம செய்யறோம்னு சொன்னா அந்த வார்த்தை லஞ்சமாயிராதா? சரி பாராடே, உலகத்தை பாராடே.